இருக்கு என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன் என்னடா உங்க கொள்கை என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா தளபதி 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 ஏ அப்படி கட்டாதியடா அப்படி கட்டாதியே எனக்கு கேட்கும் போது தலைபதி தலை விதி கேக்குது அப்படி கட்டாத ஏன் அப்படி கட்டாதப்பா தளபதி தலைபதி அது சரிடா கொள்கை தளபதி தலைபதி எதுக்குடா வந்திய டிவி கே டிவி கேவி கே டேய் டிவிக்கு வாடா விளவர்கள் வந்துருக்கே சரி பாப்பி ஓரமா போய் வீங்க பண்ண சொல்லு அணில் குஞ்சு அடி அணில் குஞ்சு அது புலி வெறி கொண்டு வேட்டை அடி போகும்போது குறுக்கு மறுக்குமா ஓடு அப்ப பத்திரமா மரத்துல ஏறி இருப்பா போப்பா உனக்கு கிளை ஏறி குத்தி கொண்டு போ அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அணில குறுக்க குறுக்க வராது அணிலே ஒரு மான ஒரு காட்டு அருமைய ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புளிக்கும் மரியாதை அணில போய்